அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini Ulagam. நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை முட்டாளும் புத்திசாலியும். மழை ஓயாத மழை, ஏரி நிறைந்து வழியும் அளவுக்கு மழை. அந்த ஏரி நீர் குளிர்ச்சி அடைந்து விட்டது. அந்த குளிரை தாங்க முடியாத ஒரு தவளை மழை ஓய்ந்ததும் சற்று தூரத்திலுள்ள ஒரு கிணற்றுக்கு வந்தது. கிணற்று நீர் வெதுவெதுப்பாக இருக்குமே என்பதால் கிணற்றிற்குள் குதித்தது. அந்த கிணற்றில் பல காலமாக வாழ்ந்து வந்த ஒரு தவளை இந்த புதிய தவளையை வரவேற்றது. நான் வெகு நாட்களாக பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தேன். உன்னை கண்டதும் எனக்கு மகிழ்ச்சி என கூறி பொந்தில் வைத்திருந்த உணவு வகைகளை புதிய தவளைக்கு தந்தது. இரண்டு தவளைகளும் பேசி கொண்டிருந்தன. கிணற்றிலிருந்த மற்ற தவளைகளுக்கு புதிய தவளை வந்தது பிடிக்கவில்லை. இங்கே கிடைக்கும் உணவு நமக்கே போதவில்லை, இதில் புதிய விருந்தாளி வேறு என கவலைப்பட்டன. புதிய விருந்தாளியை எப்படியும் துரத்திவிட முடிவு செய்தன. இரண்டு தவளைகளும் பேசிக்கொண்டிருப்பதை அருகே சென்று வேடிக்கை பார்த்தன. அப்போது அக்கிணற்று தவளை ஏரி தவளையிடம், நண்பனே, நீ இத்தனை நாளும் எங்கே தங்கியிருந்தாய் என கேட்டது. நான் ஏரியில் தங்கியிருந்தேன் என்றது ஏரித்தவளை. ஏரியா? அப்படியென்றால் என்ன என கேட்டது கிணற்று தவளை. இந்த கிணற்றை போன்ற பெரிய நீர்நிலை, அதில் மீன், ஆமை, முதலை ஆகியவை உண்டு என்றது ஏரித்தவளை. இந்த கிணற்றை போன்றதில் அவ்வளவு உயிரினங்களா என்று கேட்டது கிணற்று தவளை. இந்த கிணற்றை விட மிக பெரியது ஏரி என்றது ஏரித்தவளை. கிணற்று தவளை நம்பவில்லை. நண்பா, நீ பொய் சொல்கிறாய். இந்த கிணற்றை விட பெரிய நீர்நிலை உலகத்தில் இருக்க முடியாது என்றது. ஏரித்தவளை எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கிணற்று தவளை நம்பவில்லை. கூட இருந்த மற்ற தவளைகளும் நம்பவில்லை. எல்லா தவளைகளும் ஏரி தவளையை பார்த்து, நீ பொய்யன், புரட்டன், உன்னை நம்பி இங்கே வைத்திருந்தால் ஆபத்து என்று கூறி ஏரி தவளையை தாக்க முயன்றன. அப்போது கிணற்றிலிருந்து நீர் எடுக்க ஒரு பெண் தோண்டியை இறக்கிய போது அதனுள் தாவி சென்று குதித்த ஏரி தவளை தோண்டி தண்ணீருடன் மேலே சென்றது. தாவி குதித்து ஏரி நோக்கி சென்றது. கருத்து: முட்டாள்களிடம் வாதாடுவதை விட அவர்களிடமிருந்து ஒதுங்கி செல்வதே சிறந்தது. நன்றி.